அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போது இருக்கிறது என்னென்னா, நம்ம நண்பர் ஒருத்தரோட வெள்ளைப்பன்னி வயலில் இருக்கோம். வெள்ளைப்பன்னி போட்டிருக்காரு. இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, நம்ம எப்படி நாத்தாங்கல் பத்து சென்ட் விட்டு விதை நிறுத்தி பண்ணி விதையை தூவி இது பண்ணுவோம். ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ட்ரே இருக்குது பாருங்க, தட்டு மாதிரி. அந்த ட்ரேவை எடுத்து ட்ரேயில் வந்து சலித்த மண், சலித்த குப்பை இதெல்லாம் போட்டு அதில் விதையை தூவி அந்த விதைக்கு மேலே இந்த மாதிரி இது கண்ணில் பார்த்துட்ருக்கோம் பாருங்கள், இந்த மாதிரி மேலே வந்து பச்சை துணியை போட்டுருவாங்க. ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கும் பொழுது மேலே துணியை போட்டு ஷேடோ நட்டு போட்டுருவாங்க. போட்டாங்க அப்படின்னா வெயிலோட தாக்கம் கம்மியாக இருக்கும், வளர்ச்சி கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு போன முறை மேட்டுப்பாத்தியில் இந்த மாதிரி செஞ்சுருந்தாங்க. இந்த முறை இதை அப்படியே இந்த ஷேடோ நட்டு பயன்படுத்தி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாற்றோட வளர்ச்சி நல்லாவே தான் இருக்குது. கிட்டத்தட்ட இது எட்டாவது நாள் ஒன்பதாவது நாள் வளர்ச்சி. இப்போயே கிட்டத்தட்ட இந்த நீளத்துக்கு இருக்க ஒரு மூணு இன்ச்சுலேருந்து நாலு இன்ச்சு வரைக்கும் வந்துருச்சு. அரை ஏக்கருக்கான நாற்றோட அளவு. காடு வந்து கழிப்பு வந்து ரொம்ப கம்மியாகவே தான் இருக்கும். நன்றி.